இங்க இங்க வந்து இங்க வந்து மத நல்லிணக்கம் எப்படி மெயின்டைன் பண்ணணுமோ அப்படிதான் பண்ண முடியும். நான் வந்து பிரச்சனையை கிரியேட் பண்ண முடியாது.
இது ஒருதலை பட்சம் சார், இது மத நல்லிணக்கம் கிடையாது, இது ஒருதலை பட்சம்.
ஒருதலை பட்சமாலாம் இருக்குது.
ஒரு பேசிக் ரைட்ஸ் சாப்பிட கூட உரிமை இல்லைன்னா அப்புறம் எப்படி சார்?
இருங்க இருங்க.
யாருமே எங்கேயாவது நடக்குமா இந்த விஷயம்? நேற்று சிஓபிட்ட நான் பேசும்போது நீங்கள் சாப்பாடு கொண்டு போகிறதுக்கு நீங்கள் தாராளமாக கொண்டு போய் சாப்பிடுங்கன்னு சொல்லி சொன்னவரை இன்னைக்கு வந்து நீங்கள் தடுக்கிறீங்கன்னா எந்த யார் சொல்லி தடுத்தாங்கன்னு எங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
மதுரை thiruparankundram மலை மீது அமைந்துள்ள பள்ளிவாசலுக்கு சென்ற இஸ்லாமியர்களை மலை மீது ஆடு கோழி வெட்டக்கூடாது என கூறி காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் இருதரப்பினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை thiruparankundram மலை மீது உள்ள சிக்கந்தர் பாதுஷா தர்கா பள்ளிவாசலுக்கு கடந்த மாதம் விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த இஸ்லாமியர் ஒருவர் ஆட்டுக்கிடாயுடன் கந்தூரி வழிபாடு நடத்துவதற்காக வருகை தந்தார். அப்போது காவல்துறையினர் மலை மீது ஆடு கோழி ஆகியவை வெட்டக்கூடாது என தடுத்து நிறுத்தியதால் thiruparankundram பள்ளிவாசலைச் சேர்ந்த ஜமாத்தாருக்கும் காவல்துறையினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து எஸ்டிபிஐ மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சார்பாக அதற்கு கண்டன ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றது. இந்நிலையில் இன்று காலை மலை மீது உள்ள சிக்கந்தர் பாதுஷா தர்கா பள்ளிவாசலில் கோழி ஆடு பலியிட்டு சமூக நல்லிணக்கத்தை வெளிப்படுத்தும் விதமாக சமபந்தி விருந்து நடைபெறுவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து thiruparankundram மலை மீது செல்லும் கோட்டை தெரு பாதை அடைக்கப்பட்டது. மேலும் மலை மீது தொழுகைக்கு மட்டும் அனுமதி என்றும் உணவுப் பொருட்களை எடுத்து செல்லக்கூடாது எனவும் இஸ்லாமிய பக்தர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து thiruparankundram பள்ளிவாசல் ஜமாத்தை சேர்ந்தவர்கள் காவல்துறையினரிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர்.
இங்க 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 வந்து இங்க வந்து மத நல்லிணக்கம் எப்படி மெயின்டைன் பண்ணணுமோ அப்படிதான் பண்ண முடியும்.
அப்படித்தானே சொல்றீங்க ஆர்டர்.
நான் வந்து பிரச்சனையை கிரியேட் பண்ண முடியாது.
இது ஒருதலை பட்சம் சார், இது மத நல்லிணக்கம் கிடையாது, இது ஒருதலை பட்சம்.
ஒருதலை பட்சமாலாம் இருக்குது. ஒரு மதத்துல தலையிடுறதுக்கு என்ன இருக்குது?
என்னையா யாரையும் யாரும் ஃபோர்ஸ் பண்ண முடியாது. இங்க இருந்து நான் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் என் வாயிலிருந்து வந்தது, அதுக்கு முழு பொறுப்பும் நான் தான்.
ஒரு பேசிக் ரைட்ஸ் சாப்பிட கூட உரிமை இல்லைன்னா அப்புறம் எப்படி சார்?
இருங்க இருங்க
யாருமே எங்கேயாவது நடக்குமா இந்த விஷயம்? இல்லை, தெரியாம கேட்குறேன்.
நீங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
பேசிக் ரைட்ஸ் போகிற ஆளுங்களுக்கு சாப்பாடு கூட சாப்பிட முடியாத அளவுக்கு நம்மளை வந்து நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணீங்கன்னா அது மனிதாபிமானம் இல்லை சார்.
ஒரே ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் நான் நான் பேசுறேன் நான் பேச நான் இருங்க இருங்க இருங்க.
மனிதாபிமானம். நேற்று சிஓபிட்ட நான் பேசும்போது நீங்கள் சாப்பாடு கொண்டு போகிறதுக்கு நீங்கள் தாராளமாக கொண்டு போய் சாப்பிடுங்கன்னு சொல்லி சொன்னவரை இன்னைக்கு வந்து நீங்கள் தடுக்கிறீங்கன்னா எந்த யார் சொல்லி தடுத்தாங்கன்னு எங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஆமாம், அவருடைய முன்னாடி நான் இவர் மூணு பேர் இல்லை சார்.
நான் நான் ஒன்று ஒன்று கேட்கவா?
இது வந்து என்ன ஐட்டத்தில் நடக்குதுன்னு தெரியல.
நான் ஒன்று கேட்டு முடிக்கவா?
பேச்சுவார்த்தை ஒத்து வராததால் ஆட்டுக்கிடாயை தூக்கிக் கொண்டு ஆண்கள் பெண்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் மலையை நோக்கி சென்றனர். பின்னர் காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்திய போது இரு தரப்பினரிடையே சிறிய தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அதன் பின்னர் கைது செய்வோம் என காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்ததை அடுத்து அந்த கூட்டம் அமைதியாக கலைந்து சென்றனர்.